ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சனி வக்ரகதி பலன்கள். சைவ சனி பகவானை பொறுத்தவரையில் இந்த மாதம் நவம்பர் பதினைந்தாம் தேதி வரையில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார் கும்பராசியில். கும்பராசியில் ஆட்சி பலனில் ஆட்சியில் இருந்த சனி பகவான் தற்போது வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார் நான்கரை மாதங்கள். அதாவது நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை எவ்வாறு இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு? கடகராசிக்காரர்களுக்கு ஆதிபத்தியத்தை பார்க்க வேண்டும். சனி பகவானுடைய ஆதிபத்தியம் கடகராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தினுடைய ஆதிபத்தியம், எட்டாம் இடத்தினுடைய ஆதிபத்தியம் ஒன்று. இரண்டு, கடகராசிக்காரர்களுக்கு சனி பகவானை பொறுத்தவரையில் நண்பரா அல்லது விரோதியா, சத்ருவா அல்லது மித்ருவா அல்லது சமமானவரா என்று பார்த்தால் கண்டிப்பாக அவ்வளவு சத்ரு வரிசையில் தான் வருவார். ஏனென்றால் கடகராசிக்காரர்களை பொறுத்தவரையில் சனி பகவான் பாதகாதிபதி. ஏழாம் அதிபதியாக இருந்தால் கூட எட்டாம் அதிபதிக்கும் அவர்தான் ஆதிபத்தியம். எனவே அவ்வளவு ஐம்பது சதவீதம் சுபர், ஐம்பது சதவீதம் அசுபர். அப்படி என்றால் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆட்சி பலனில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதி அடைந்தால் என்ன பலன் பெறுவார்கள் கடகராசிக்காரர்கள்? கண்டிப்பாக அனைத்து கடகராசிக்காரர்களும் வருகின்ற நவம்பர் பதினைந்தாம் தேதி வரையில் சுப பலன்களையே பெறுவார்கள் இந்த சனி பகவான் வக்ரகதி அடைவதால். இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், அவர்களுடைய தனது சொந்த சுய ஜாதகத்தில் பனிரெண்டு ராசிகளில் ராசிகளிலேயே ராசி கட்டங்களில் எந்த இடத்தில் சனி பகவான் இருந்தாலும் வக்ரம் அடைந்திருந்தாரானால், அவரவருடைய தனிப்பட்ட சுய ஜாதகத்தில் வக்ரம் அடைந்திருந்தால் கண்டிப்பாக இந்த நான்கரை வருடங்கள் மற்ற கடகராசிக்காரர்களை விட இவர்கள் அமோகமான பலன்களை சேர்த்து பெறுவார்கள்.
இதுதான் வித்தியாசம், புரிந்து கொள்ளுங்கள் ஒவ்வொரு கடகராசிக்காரர்களும். சரி, மூன்றாவதாக என்னென்ன பலன்கள் நடைபெறும், எவ்வாறு நடைபெறும்? பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி சண்டை சச்சரவு காரணமாக அல்லது இப்போ பெரியோர்களின் குறுக்கீடுகள் காரணமாக, புரிதல் இல்லாத காரணமாக, ஈகோ கிளாஷ் என்று சொல்லக்கூடிய ச சச்சரவு காரணமாக பிரிந்திருக்கக்கூடிய தம்பதிகள் ஒன்று சேர்ந்து விடுவார்கள் ஏதோ ஒரு காரணத்தினால். எட்டாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்தில் அமர்ந்து கும்பராசியில் அமர்ந்து வக்கரம் அடைவதால் இத்தனை நாட்கள் ஒருவேளை எவரேனும் கடகராசியில் இருப்பவர்கள், உடல் நலமில்லாமல் படுத்த படுக்கையில் இருப்பவர்கள் எழுந்து நன்றாக உட்கார்ந்து விடுவார்கள், உடல்நிலை சரியாகிவிடும். அல்லது சில பேர் இது ஒரு கிட்னி ப்ராப்ளம், ஹார்ட் ப்ராப்ளம் இது போன்ற சில பெரு பிரச்சனைகளால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக தீர்வு கிடைத்து நல்ல முறையில் உடல் தேறிவிடும். சரி, தொழில் மேன்மை, அதாவது கடகராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்ததிபதி செவ்வாய், ஐந்தாம் இடத்ததிபதி செவ்வாய். செவ்வாய் தான் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி. சரி, அப்படி என்றால் தொழிலுக்காக இந்த சனி பகவான் என்ன உதவி செய்ய போகிறார் என்று பார்த்தோமானால், இத்தனை நாட்கள் எட்டாம் இடத்தில் அஷ்டமாதிபத்திய தோஷத்தை பெற்றிருக்கின்ற இந்த சனி பகவான் ஆட்சி பெற்று எட்டாம் இடத்தின் ஆதிபத்தியத்தை பெற்று எட்டாம் இடத்திலேயே அமர்ந்து சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதி ஆவதால் என்ன நடைபெறும்? நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் முதலில் வேலை செய்கின்ற கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக தன்னுடைய இருப்பிடம் மாறும். இந்த நான்கரை மாதங்களுக்குள் வருகின்ற நான்கரை மாதங்களுக்குள் வருகின்ற நவம்பர் மாதத்திற்குள் தன்னுடைய இருக்கை மாறும். குறைந்தபட்சம் செக்ஷனாவது மாறும். பல பேருக்கு ப்ரொமோஷன் கிடைத்து வெளியூருக்கு சென்று விடுவார்கள். பல பேர் தான் விரும்புகின்ற இடத்திற்கு அவர்களே விரும்பி டிரான்ஸ்ஃபர் கேட்டா கேட்டார்களானால் டிரான்ஸ்ஃபர் கிடைத்துவிடும். சில பேருக்கு ப்ரொமோஷன் கிடைத்து டிரான்ஸ்ஃபர் கிடைத்துவிடும். இது போன்ற தாங்கள் செய்கின்ற தொழில் தொழில் செய்கின்ற இடத்தில் இடமாற்றம் ஏற்பட்டுவிடும். இது வந்து வேலை செய்பவர்கள். இதே சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு எவ்வாறு இருக்கும் என்று பார்த்தோமானால், தங்களுடைய தொழில் மந்தமாக இருந்தால் வேகம் எடுக்க ஆரம்பிக்கும். நிச்சயமாக இந்த நான்கரை மாதங்கள் தன்னுடைய சொந்த தொழில் வேகம் எடுத்து லாபம் அதிகரிக்க ஆரம்பிக்கும்.
அதில் முக்கியமாக கடகராசிக்காரர்களுக்கு பத்தாம் அதிபதி செவ்வாய், ஐந்தாம் அதிபதி செவ்வாய், நூறு சதவீதம் தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் நண்பர். செவ்வாயினுடைய ஆதிபத்தியம் பூமிகாரகன். பூமிகாரகன் என்றால் ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் கடகராசிக்காரர்கள். Buying, selling, mediators, land promoters, builders, flat apartments, marketers, இப்பேற்பட்ட தொழிலில் சம்பந்தப்பட்டிருப்பவர்கள், கடகராசியில் சம்பந்தப்பட்டிருப்பவர்களுக்கு இது அமோகமான காலம். இந்த நான்கரை வருடங்கள் ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை பார்த்து கொண்டிருக்கின்ற கடகராசிக்காரர்கள், ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடியவர்கள், இந்த நான்கரை மாதங்கள் நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை நூறு சதவீத பலனை பெறுவீர்கள், நல்ல லாபம் பெறுவீர்கள். பயன்படுத்தி கொள்ளுங்கள். சரி, சந்திரன் ராசாதிபதியாக சந்திரன் வருவதால் கடகராசிக்கு வெளிநாட்டு தொடர்பான தொழில் அப்படி என்று சொல்ல போனால் மேன் பவர் கார்பரேஷன் நடத்தி கொண்டிருப்பவர்கள், சனி பகவானை பொறுத்தவரையில் அடிமை செய்யக்கூடியவர், அடிமைகளை கொடுக்கக்கூடியவர், தங்களுக்கு கீழ் அடிமைகள் அடிமை தொழில் செய்யக்கூடியவர்கள். அப்படி பார்த்தோம் என்றால் மேன் பவர் கார்பரேஷன், அதாவது வேலைக்கு ஆட்களை வெளிநாடுகளுக்கு அனுப்பக்கூடிய தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த நான்கரை மாதங்கள் ஒரு பொற்காலம். அப்பேற்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு மிக மிக அற்புதமாக இருக்கும் இந்த நான்கரை மாதங்கள். மேன் பவர் சப்ளை அல்லது மேன் பவர் கார்பரேஷன் என்று சொல்லி இங்கிருந்து ஆட்களை செலக்ட் செய்து வெளிநாடுகளுக்கு ஆட்களை பல்வேறு வேலைகளுக்கு இவர்கள் அனுப்பி வைப்பார்கள். வெளிநாடுகளுடன் தொடர்பில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் அவர்களுக்கு வருகின்ற நவம்பர் பதினாறாம் தேதி வரையில் ஒரு பொற்காலம். அருமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்பேற்பட்ட தொழில் செய்பவர்கள். மூன்றாவதாக இவர்களுக்கு இவர்களுடைய ராசிக்கு மூன்றில் கேது, ஒன்பதில் ராகு, அதுவும் ஒன்பதாம் வீட்டில் ராகு. ராகு சம்பந்தப்படுவதால் டிராவல்ஸ் டிராவல்ஸு வெளிநாடுகளுக்கு டிராவல்ஸ் கொண்டு போகக்கூடியவர்கள் அல்லது லாரி, பஸ், அதே நேரத்தில் கார், இது போன்ற பையிங் செல்லிங் ஏஜென்சி வைத்து கொண்டிருப்பவர்களுக்கும் சரி, டிராவல்ஸ் நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கும் சரி, பாஸ்போர்ட், விசா போன்ற தொழில் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கும் சரி, ஒன்பதில் ராகு அமர்ந்து எட்டாம் இடத்தில் சனி வக்ரகதி அடைவதால் நூறு சதவீதம் இந்த தொழில் சம்பந்தப்பட்டவர்களுக்கும் வருகின்ற நவம்பர் பதினைந்தாம் பதினைந்தாம் தேதி வரையில் அருமையான காலகட்டம். பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான் சொல்லக்கூடிய இந்த தொழிலில் உள்ளவர்கள் அனைவரும் கடகராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டீர்களானால் மிக மிக அருமையாக இருக்கும். இறுதியாக நான் சொன்னது சனி பகவான் வக்ரகதி தன்னுடைய சொந்த ஜாதகத்தில் வக்ரகதி ஆகியிருந்தவர்களுக்கு மட்டும் நான் சொல்லிக் கொண்டிருந்தேன். தற்போது பொதுவாக அனைத்து கடகராசிக்காரர்களுக்கும் சொல்வது என்னவென்றால், தங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பெறுகிறார் கும்பராசியில், அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்தில். அப்படி இருந்தால் கஷ்டம்தானே, அஷ்டம சனி என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட அஷ்டமாதிபதி கெட்ட ஆதிபத்தியத்தை பெற்று எட்டாம் இடத்தில் ஆட்சி பெறுபவர் வக்ரமடைவதால் பொதுவாக அனைத்து கடகராசிக்காரர்களுக்கும் நன்மைகளே நடக்கும் என்று நான் இதை சொல்லி முடிக்கிறேன். அனைத்து கடகராசிக்காரர்களுக்கும் வருகின்ற நவம்பர் பதினைந்தாம் தேதி வரையில் அனைத்து வகையிலும் சொந்த வாழ்க்கையிலும் சரி, தொழிலிலும் சரி, வேலை செய்யும் இடத்திலும் சரி, வியாபாரத்திலும் சரி, நூற்றுக்கு நூறு சதவீதம் நற்பலன்களே நடக்கும் என்பதை இதன் மூலம் தெரிந்து கொள்ளுங்கள். கடகராசிக்காரர்கள் அனைவருமே புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் கடகராசி அன்பர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.